கோடி இருக்கு கேட்போம். வந்துட்டேன்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனிலிருந்து. பொருட்சொல் கோடி கோடி. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது கோடி. நூறு லட்சம் சேர்ந்தால் அது ஒரு கோடி என்று சொல்லுவார்கள். பத்து லட்சம் சேர்ந்தால் அது ஒரு லட்சம் என்று சொல்வார்கள். கோடிக்கணக்கான பணங்களை வைத்திருப்பவர்களை கோடீஸ்வரன், இவர் இவ்வளவு கோடிகளுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லுவார்கள். கோடி கோடியாய் பணம் வைத்திருந்தாலும் அவர்கள் அனுபவிக்க கிடைக்காவிட்டால் அதனுடைய அவரிடம் இருந்து கோடி இருந்தென்ன பிரயோசனமே படாது. அதுபோல சீலை, முனை, புதுமை, குறிப்பு, புதுச்சீலை, புதுப்பி இவையெல்லாம் கோடி என்று பல சொற்களை கொண்டு வருகிறது. கோடி கோடியாக சேர்த்தாலும் நாங்கள் இறந்தால் ஒன்றுமே கொண்டு போக மாட்டோம். எமது விசேஷங்களுக்கு புது புது சீலைகளாக வாங்கி கட்டி மகிழ்வோம். சீலை உடுத்த பெண்களை பார்த்தால் அழகாக இருக்கும். புதுமையான கவிதைகள், புதுமையான படைப்புகளை எல்லோரும் பார்த்து பார்வையிடுவார்கள், விரும்புவார்கள். எதனையும் படிக்கும்போது முக்கியமான குறிப்புகளை எடுத்து வைத்திருந்தால் எந்த நேரத்திலும் அது எமக்கு பிற்காலத்தில் பிரயோசனப்படும். வாகன சாரதி அனுமதி பத்திரம், கடவுச்சீட்டு இவை எல்லாவற்றையும் உரிய காலத்தில் நாங்கள் புதுப்பிக்க வேண்டும். இல்லையே அதனை நாங்கள் பயன்படுத்த முடியாமல் போய்விடும். அந்தந்த காலத்தில் அதுகளை புதுப்பிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி.
அது நேற்றையான ஈஸ்வரன், உங்கள் பக்கம் கோடி இருக்கா?
எல்லாம் எல்லாம் கோடி கோடியா சொல்லிட்டாங்க. இந்த கோடி ஒரு தகவல், ஒரு தகவல் என்ன எல்லாருக்கும் அறிந்ததை கூறுவோம். தமிழ்ல தான் ஒன்று பத்து எப்படி ஆமா ஆயிரம், நூறு சேர்ந்தது லட்சம், நூறு லட்சம் சேர்ந்தது ஒரு கோடி, அப்படி போகுது.
ஒரு ஆயிரமா?
அதுக்கு பிறகு மிதிக்கு தமிழ். ஆனால் ஆங்கில முறையில கோடி இல்லை.
ஆ, அது என்ன சொல்கிறது?
பத்து லட்சத்தை ஆங்கில அளவில் மில்லியன் என்று சொல்லுவாங்க. டென் மில்லியன் எங்களவில் ஒரு கோடி.
மில்லியனா?
அதையும் நாங்கள் இதோட சேர்த்து
ஓ, இப்போ இங்கிலீஷில் அப்போ கூட தொகை என்னவா இருக்கும்? Million million
million, billion, B B billion, trillion, T R I அப்படி அவங்கள அப்படி இருக்கு.
Billion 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 ஆக கூட
ட்ரில்லியன். ஆ,
ஆரம்பத்தில் தொடங்குறத சொன்னோம். அடுத்த எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் கேள்விப்படி
கோடி. ம்,
தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இன்னும் நாங்கள் இந்த டென் லேக்ஸ் நான் எங்களை லேக்ஸில் டென் லேக்ஸ் பண்ணிருக்கோம்.
ட்ரில்லியன் என்று வருமல்ல?
ட்ரில்லியன்
மில்லியன் பில்லியனுக்கு பிறகு அங்கால ட்ரில்லியன் என்று வருமல்ல?
ட்ரில்லியன்
மில்லியன், எம் ஆர் மற்றது பி பில்லியன்,
மில்லியன் பில்லியன்
மற்ற டி டிஹெச் வருமல்ல அண்ணா? ட்ரில்லியன்
டிஆர்ஐ ட்ரில்லியன்
ஆ,
ஓ, சிஹெச் ஆயிரம் பில்லியன் என்று வரும்.
ட்ரில்லியன். ஆ,
சேர்த்து இதோட கிரியேஷனை
நிரோஷன் எழுதுது.
ட்ரில்லியன் சொல்றாரு. ஆக கொண்டது டீனா trillion
பாருங்க பாருங்க, Niroshan எழுதுது. என்ன
trillion
ஆ,
ம், சரி.
Billion, million, billion.
million million billion trillion.
ஓ, இது எத்தனை சைபர் வருது?
புத்தகம் புத்தகம்
மூன்று. ஆ, மூன்று.
ஆயிரம் கோடியா ட்ரில்லியன்? ஒரு ட்ரில்லியன் ஆயிரம் கோடியா நூறு கோடியா தெரியல. என்ன அன்றைக்கு ஒரு கணக்கு சொல்லியிருந்தார்கள், அந்த எல்லா கணக்கும் சொல்லியிருந்தாங்க ஒரு டிவியில யூடியூப்ல. அந்த ட்ரில்லியன் தான் கடைசியா.
டீனாவை சொல்கிறீங்க?
டீனா டீனா trillion billion trillion.
trillion
ம், அதுதான் கடைசியா. அது எத்தனையோ கோடி தான் அந்த ட்ரில்லியன், ஒரு ட்ரில்லியனா.
ம்,
Million, million, billion, trillion. Trillion தான் கடைசி. ம், மூணு வரிசையில்.
ட்ரில்லியன். ம் ம் ம்,
பில்லியனுக்கு பிறகும் இருக்கு, எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை. இருந்தால் நான் சொல்லலாம். நான் அனுப்பியேன் வந்து சொல்றோம். இப்போது தலைக்குள்ள அந்த அளவு தான் இருக்கு. ஏன்னா நாங்கள் அதோட பாவிக்காததால எங்களுக்கு
அது சரியா. அங்கே அங்கே உள்ளவர்களுக்கு தான் கோடி. முதல்ல லட்சம் லட்சம் பெருசாக இருந்தது, இப்போ ஒரு லட்சம் வந்து சிம்பிளாக சொல்கிறார்களாம்.
அந்த அந்த ஒரு லட்சத்துக்கே எவ்வளவு சொல்றது என்ன யோசிச்சு அப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி என்று யோசிச்சு யோசிச்சு அந்த முன்னர் எழுதியக்களை கூட வாணி நாங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் அந்த சைவர்.
இல்லை, இப்போ சிம்பிளா.
இப்போ ஆயிரம் ரூபாண்டேக்களை அது ஞாபகமா டக்கு கடாலன்னு மூணு சைவரை போட்டுவிடுவோம் என்ன.
ம்
பிறகு அங்கால பத்தாயிரம், அங்கால ஒரு சைவர், அப்படி இப்படி என்று யோசிச்சு யோசிச்சு போட என்ன விவேட்ட இருபத்தையாயிரம் ரூபாயோ அப்படி என்று ஒரு ஆச்சரியமா இருக்கு. இப்ப இருபத்தஞ்சு லட்சமே அது ஒரு சிம்.
அது சிம்பிளாக தானம்மா. என்ன பத்து பத்து ரூபாண்டு வரலாம் ஒரு லட்சத்தை.
ஆமாம் ஆமாம்
முதல்
பத்து ரூபா தான்.
ஆமாம்
பணம் உள்ளவங்களை மிச்சம் பணம் உள்ள லட்சாதிபதி என்று சொல்லு. லட்சாதிபதி சொல்றாங்க கோடீஸ்வரர்.
கோடீஸ்வரனா?
ஆமாம்.
ம்.
அதுவும் எண்கள் எல்லாம் கூடிக்கொண்டு போகுது. எனவே எண்கள் எல்லாம் மேலோங்கி விட்டது.
ம்.
லட்சாதிபதி, கோடீஸ்வரன், வாணியக்காட ஏரியா எம்பி, இதை பேர் என்ன
ம். கோடீஸ்வரன். நான் சொன்னேண்ணா.
அப்படி.
சொந்த சொந்தக்காரன் கூட. ம்.
ம் திரு தம்பிலிவில்லா திருக்கோயில.
தம்பி தம்பி. ம். அக்கா, எங்கள் அக்காட மருமகள்ற அண்ணன்.
ம்.
ம்.
ஆ.
அவங்க வந்து இந்த நேரு அந்த ஃபேமிலியோட சொந்தமான ஆட்களோ?
என்னண்ணா?
நேரு என்ற ஒரு ஃபேமிலிக்கு தானே அந்த நேரு, இந்த நேரு, நேரு நேரு என்ன ரூலா நேரு.
ஆ ஓ அவர் பேர் என்ன நினைக்கிறேன்.
ம் ம்.
பேர் பேர் என்ன பேர் ஓ அந்த அந்த வழிதான் பேர் என்ன இருக்கும்னு நினைக்கிறேன். ம் சரியா பிடிச்சிங்க அவர் தான். சரி, தினக்கவியை தாங்கோ. நன்றி.
பதிஞ்சிருக்கு வாணி.
சரியா. தினக்கவி நேரம் ஒன்பது இருபத்தி ஒன்று. தினக்கவி சிவதர்சனி ராவன் அவர்கள் மற்றும் ஜெயா நடேசன் அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் ரெடியாகுங்கோ.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகன் கனடா மோகன் அவர்களுக்கு அனைத்து பாமுகம் ஜெயமந்தி ஜானடேசன். திரபொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆக்கமாகும். நான் யார் தெரியுமா? பச்சை பசேலென ஒரு வகை உடம்பும், இளகிய மஞ்சள் நிறமாக சிலதும், வெள்ளை முட்டைகள் உள் உள் இருப்பதும், பெண்ணென்ற ஒருத்தியின் பல உறுப்பில் ஒரு பெயரும், சத்தான உட உடல் ஆரோக்கியமாக பலனும் மருத்துவம் கொண்டதான செயல்பாடும், தலையில் தொப்பியுடனும் பின்பகுதியில் கூறுமாக சிறிதும் பெரிதுமாக அழகாக இருப்பேன். உடம்பில் ஒரு சொறுசொறுப்பும் வித்தியாசமாக அதன் உடல் வளவளப்பும் சிலர் விரும்புகிறார்களோ, ஆனால் எனக்கு மிக்க விருப்பம். பலவிதமாக எமது உடலுக்கு சக்தி தரும். யார் யார் தெரியுமா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து.
விடிய சொல்லுங்க.
பூக்களின் இதயம். பூமிக்கு வரமாய் வாய்த்த பூக்களுக்கும் இதயம் உண்டு. பூமிக்கு வரமாய் வாய்த்த பூக்களுக்கும் இதயம் உண்டு. சாமிக்கும் பிடிக்கும் என்றால் சங்கதி ஏது சொல்ல?
சாமிக்கும் பிடிக்குமென்றால் சங்கதி ஏது சொல்ல? உதயத்து வேளை பூக்கும் உலகை மெல்ல ஆளும் தென்றல் காதல் பேசும் தேவதை போல மின்னும். உதயத்து வேளை பூக்கும் உலகை மெல்ல ஆளும் தென்றல் காதல் பேசும் தேவதை போல மின்னும். காதல் சொல்லும் ரோஜா கண்ணை ஈர்க்கும் செவ்வந்தி அந்தியில் பூக்கும் மல்லி அத்தனை அழகும் சொல்லி. காதல் சொல்லும் ரோஜா கண்ணை ஈர்க்கும் செவ்வந்தி அந்தியில் பூக்கும் மல்லி அத்தனை அழகும் சொல்லி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க. வணக்கம். அங்கே நிற்கிறாரா நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள்?
மியூட் பண்ணிட்டு
மியூட்டில் நிற்கிறீங்க. தாங்க தினக்கவியை தாங்க. சரி, அவர் வரும் வரைக்கும் இரண்டு பேரின் கவிகள் தட்டி கொடுப்போம். ஜெயானடசன் அவர்கள் சொன்னதுக்கு நான் சொல்கிறேன் பிலாப்பழம்னு சொல்கிறேன். சரி,
பிளாக்க பிளாக்க பிளாப்பழம்.
ம்,
தவறு.
ம்.
தவறு. ஈசன் என்ன சொல்கிறீங்க?
ம், அது சொறு சொருவண்டு இருக்கும். அதுல நீங்கள் வெள்ளை முட்டை என்று சொன்னீங்கள், அதே இருக்கா சொல்லுங்க.
இல்லை, அவர் அம்மா வெள்ளை முட்டை சொன்னவர்.
நான் கத்தாழை என்று சொல்லி பார்க்கிறேன் ஜெயாக்கா, கத்தாழை என்று சொல்லி.
அதான் வெள்ளை முட்டை.
ஓ, நீங்கள் இப்போ தினக்கவி தர போகிறீங்களா?
இல்லை.
நானும் ஒரு புதிர் கவிதை தான் எழுதி வச்சிருக்கிறேன்.
தாருங்களா?
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி நானூற்றி எழுபத்தி ஒன்பதாகின்றது. நிறத்தால் குணத்தால் வேறுபட்டிருந்தாலும் கசப்பும் காரமுமாய் அருமருந்தாய். நிறத்தால் குணத்தால் வேறுபட்டிருந்தாலும் கசப்பும் காரமுமாய் அருமருந்தாய். அத்தனை சத்தையும் உள்ளடக்கி பதமாய் பாந்தமாய் ஓரிடத்தில் கூடி. அத்தனை சத்தையும் உள்ளடக்கி பதமாய் பாந்தமாய் ஓரிடத்தில் கூடி ஆயுளையும் கூட்டுவதால் அனைவரும் விரும்பி தேடும் ஒன்றாய் ஒற்றுமையாய். ஆயுளையும் கூட்டுவதால் அனைவரும் விரும்பி தேடும் ஒன்றாய் ஒற்றுமையாய். நாளாந்த பாவனைக்கும் ஏற்றதாய் என்றும் நாமும் விரும்பி தேடுவதாய். நாளாந்த பாவனைக்கும் ஏற்றதாய் என்றும் நாமும் விரும்பி தேடுவதாய். அற்புதமான இது எதுவோ, அற்புதமான இது எதுவோ. நன்றி, வணக்கம்.
பாகற்காயா?
இல்லை,
நான் ஜெயாக்காண்ட இதுக்கு வெண்டிக்கான்னு சொல்றேன் ஜெயாக்கா.
வெண்டிக்காய் தான் சரியான பதில்.
ஆ வெண்டிக்காய்
ஓ, நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். வெண்டிக்காய் தான். நான் வடிவாச்சன் சொல்லுவேன்.
ஆனால் ஆஹ், நான் இதுல இந்த இத அடுத்த நிகழ்ச்சிக்கு எழுதி விட்டுட்டு வா. ஓகே. என்ன வேண்டிய நான் வடிவாக உள்வாங்க முடியல நேவிஸ் அக்காண்டிய.
வேப்பங்கொட்டையா? வேப்ப வேப்பங்கொட்டா?
இல்லை, நிறத்தால்
வேப்பம்பழமா?
இல்ல, நேவிசக்காண்ட கவிதைய திருப்பி ஒருக்கா அந்த வரிகளை ஒருக்கா சொல்ல முடியுமா வாணி?
குணத்தால் வேறு நிறத்தால் குணத்தால் வேறுபட்டிருந்தாலும் கசப்பும் காரமுமாய் அருமருந்தாய் அத்தனை சத்தையும் உள்ளடக்கி பதமாய் பாந்தமாய் ஓரிடத்தில் கூடி அழகையும் ஆயுளையும் கூட்டுவதால் அனைவரும் விரும்பி தேடும் ஒன்றாய் ஏற் ஒற்றுமையாய் நாளாந்த பாவனைக்கும் ஏற்றதாய் என்றும் நாமும் விரும்பி தேடுவதாய் அற்புதமான இது எதுவோ?
நெல்லிக்காய்.
வெண்டிக்காய் தான் இப்ப ஜெயாக்கா சொன்னது.
கண்டிக்கா ஜெயா சொல்றது.
நெல்லிக்காய்.
ஆயுள கூட்டு.
இல்ல
நெல்லிக்காய் நேனா நேனா நெருப்புக்கு வர நேனா நெல்லிக்காய்.
இல்ல இல்ல நெல்லிக்காய் இல்ல, நெல்லிக்காய் இல்ல.
சரி.
கசப்புன்னு சொல்கிறா. அன்றாடம் ஒவ்வொரு நாளும் மட்டும் சொல்கிறீங்களா?
ஒவ்வொரு நாளும் கா பாவற்காய் ஒரு நாளும் பாவிக்கிறீங்களே.
இங்க நாங்க நாளாந்த நாங்க இதெல்லாம் பாவிப்போம்.
நாளாந்தமா?
ம். கசப்பும் இருக்கும், காரமும் இருக்கும், அருமருந்தாகவும் வரும்.
அப்ப மிளகு.
மிளகு மிளகு
ஆமாம், ஆ, ஜெயாக்கா.
இல்ல, உண்டாக்கி நீங்க அது உண்டா சொல்லணும், உண்டாக்கி சொல்லணும்.
மிளகு. ஆ
கடுகு, கடுகு, மிளகு
ஓ, அதெல்லாம் சிந்திச்சு பாருங்க எங்க இருக்குமெண்டு.
அப்போ மசாலா
பவுடர், சரக்கு தூளோ
மிளகாத்தூள்.
நீங்க சிந்திச்சு வடிவா நான் வச்சிருக்கிற சொல்ல சொல்லணும்.
என்னண்டு விளங்க இல்லை. நீங்க
நீங்க வடிவாக
சிந்திக்கிறதுக்கு.
உள்ளுக்குள்ள இருந்து கதைக்கிறீங்களா?
சிந்திச்சு
இல்லை, பதில் அது இல்லைன்னு சொல்கிறேன். தான் வச்சிருக்கிற சொல்லட்டா.
மிளகு என்று சொல்லுறீங்க.
அப்ப
கஸ்
அது
கசப்பும்டா மல்லி, மல்லி வருமா?
தனிப்பட்ட பொருள் இல்ல, தனிப்பட்ட தனிப்பட்ட பொருள் அல்ல, எல்லாம் கூடி ஒரு இடத்துல இருக்கும்.
நாளாந்தான் நாங்கள் பாவிக்கிறோம் தானே மல்லி. மல்லி இல்ல
அது எது?
அது அஞ்சரை அஞ்சரை பட்டி.
கூடி எல்லா இருக்கிறோம்டா குசினிக்கலான்னு இருக்கும் பவுடர்
அஞ்சரை அஞ்சரை பட்டி.
ஆ வா, அஞ்சரை பெட்டி தான், அஞ்சரை பெட்டி தான் சரி.
அஞ்சரை எல்லாம் எல்லாம்.
எல்லாம் வைக்கிற.
அஞ்சரை பெட்டி தான் அதுக்குள்ள இருக்கும் தானே. நாங்க நச்சீரகம், மஞ்சள், மிளகு, குணத்தால் நிறத்தால் வேறுபட்டு இருந்தாலும் கசப்பும் காரமுமாய் அருமருந்தாயும் இருக்கும்.
ம்
அதுல என்ன அப்ப அத்தனை சத்தையும் உள்ளடக்கி பாந்தமாய் பதமாய் ஓரிடத்தில் ஒன்று.
ம்
பொறுங்க, இப்ப அஞ்சரை பெட்டி என்று சொன்னால் அது என்ன வைக்கிற பொருட்கள் வைக்கிற பொக்ஸ் தானே.
புக்ஸண்டா அதுக்குள்ள நாங்க போட்டு வைக்கிறது
அதுதான் அந்த சரக்கு குசினிகளை வச்சிருக்கணும்.
அப்ப அது அதுக்கும் இந்த அஞ்சரை பெட்டிக்கும் இந்த சாமானுக்கும் என்ன
ஓரிடத்தில் ஒன்று கூடி. ஆமா, ஆமா. இல்ல,
சாம்
நீங்கள் இப்ப சாப்பு
ஓரிடத்தில் கேளுங்க, ஓரிடத்தில் ஒன்று கூடி ஒற்றுமையாய் இருக்கிறது. ம், அஞ்சரை பெட்டி தான் சரி.
அஞ்சரைப்பட்டி எல்லாரும் பாவிக்கிறது இல்லை தண்ணி.
எனக்கு அஞ்சரை பெட்டி வந்து நாங்கள் என்ன அண்டடாடு நாங்கள் எல்லாம் பாவிக்கிறோமா இல்லையே?
நாங்கள் நாங்க போத்துகளுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். நாங்கள் எல்லாம் போத்துகளுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கோம்.
ஓ, நாங்களும் சும்மா போத்திருக்கலான் இருக்கு.
இல்ல, நாங்க அஞ்சரை பெட்டி வச்சிருக்கோம். இல்ல, நாங்க அஞ்சரை பெட்டி வச்சிருக்கோம்.
டின்னாளுக்குள்ள போட்டுருக்கோம்.
வாணி அஞ்சரை பெட்டி வச்சிருக்கீங்க.
அது இப்ப நீங்கள் பாவிக்கிறீங்கன்றதுக்காக அஞ்சரை பெட்டி இப்ப வெண்டிக்காயை ஏற்றுக்கொள்ளலாம். என்னென்றால் அது அந்த உள் அந்த இது இருக்கிற ஆனாலும்
அது நான் என்ன பச்சை பசையில பச்சை பசையிலன்னு ஒரு வகை உடம்புனா பச்சையாம இருக்கும், இளகிய மஞ்சளும் பிரவுனாவும் இருக்காது.
பிரவுனாவும் இருக்கும்.
அதைத்தான் சொல்றேன். நிறத்தால்
வெள்ளை முட்டைகள் உள்ள இருக்கும். வெள்ளை முட்டைகளால் உள்ளுக்குள்ள இருக்கும்.
இல்லை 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 இல்லை, அவர் இப்போ எல்லாத்தையும் தான் சொன்னவர். இப்போ கசப்பு இருக்கும், இனிப்பு அதுதான் அவர் சொல்கிறார்.
ஆமா.
நிறத்தால குணத்தால
இப்போ சொன்னதெல்லாம் சரி, நீங்கள் பெட்டிக்குள்ளே வைங்க, போத்தலுக்குள்ளே வைங்கோ.
அதுக்கு வாணி சொ- சொன்னது இப்ப பவுடர்கள் எல்லாம் ஓகே. ஆனால் அஞ்சரை பெட்டி என்றா அஞ்சரை பெட்டி வந்து கசப்பா இருக்கு.
இல்லை, அவ்வளோத்தையும் சேர்த்து தான் சொல்கிறார். அவ்வளோத்தையும் சேர்த்த சேர்ந்தது தான் சொல்கிறார் அவர். இப்போ அவ்வளோ சேர்ந்தது தான் சொல்கிறார். நீங்கள் பெட்டிக்குள்ளே வைங்க, சட்டிக்குள்ளே வைங்கோ,
பெட்டிக்குள்ள வைங்க, சட்டிக்குள்ள வைங்க, ரெண்டுக்குள்ளேயும் வைங்க.
சட்டிக்குள்ளே வைங்க, இல்லாட்டி முட்டிக்குள்ளே வைங்க. அவர் சொல்கிறார். சேர்ந்தது என்ன சொல்லி கேட்டதான்
பெட்டிக்குள்ள வைங்க.
அது வாணி கஷ்டம். அஞ்சரை பெட்டி எல்லாரும் தெரியவே மாட்டுது சில பேருக்கு. அஞ்சரை
ஏன் தெரிய
எனக்கு
பெட்டி
மாட்டேங்குது?
தெரியாது. நான் இப்ப வாணி நீங்கள் சொல்லத்தான் கொப்பியில் எழுதுனான் அஞ்சரை பெட்டிக்கு.
ஏன் தெரிய மாட்டேங்குது? இங்க இருக்கு அஞ்சரை பெட்டி. தெரியுதா? நான்
ரவுண்டாக இருக்கும். ஒவ்வொரு இதுகள் சின்ன சின்ன கிண்ணம் இருக்கும் போட்டு வைக்கிறார்.
அதனால அப்படி இருக்கு வச்சிருக்கு. நம்ம கனவேர் வச்சிருக்கு, அஞ்சரை பெட்டி வச்சிருக்கேன்.
எல்லா சாமானும் வச்சிருக்கிறோம் பாருங்க, எல்லா சாமானும் இதுல வச்சிருக்கிறோம்.
கனவேர் அதுக்குள்ள சாமான்களை போட்டு வச்சிருக்கேன்.
என்னட்ட தீப்பெட்டி தான் கிடக்கு.
தெரியுது தெரியுது.
இல்லை, தெரியல
நான் பொறுங்க பொறுங்க பொறுங்க.
உங்களோட இதை பேக்ரவுண்டு. ஈஸ்வரன் என்ன சொல்ல வந்தீங்க?
ஆ, இல்ல இல்ல, அது என்ன அஞ்சரை பெட்டியா அச்சரை பெ- என்ன பெட்டி?
அதான் தவ-
அஞ்சரை பெட்டி.
அஞ்சரை பெட்டி.
இல்ல இல்ல, அது பொருத்தாமா? அது அஞ்சரை பெட்டி நான் பாவிக்காட்டி அது பொருத்தம் இல்லைன்னு சொல்றது சரியில்லை.
நீங்க பாவி காட்டி அஞ்சரை பெட்டி அஞ்சரை பெட்டியா வராது.
பெட்டி ஒன்று இருக்குது, அது எந்தெந்த வ- வ- சாமான்களை கொண்டுள்ளதுன்றது அந்த கவி வழியில
அது சரி. ம்
பாவி காட்டி உங்களுக்கு தெரியாட்டி அஞ்சரை பெட்டி என்று ஒன்று இருக்குதானே வாணி? இந்த இருக்கு அஞ்சரை
அந்த இருக்குது. அதுக்குள்ளே சில வேளை அஞ்சு இருக்கும், ஒன்பது இருக்கும், நிறைய எல்லாம் இருக்கும்.
இருக்கு
சில நேரம் நாலு பெருசானது நாலு இருக்கும்.
கடையிலே விற்குது வாணியக்கா, கடையில இருக்குது.
அஞ்சு இருக்கு. அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஆறு
ஆ
இருக்குதான்.
மூன்று மூன்று ஆறு இல்ல மூன்று மூன்று ஆறு ஏழு இருக்குது இதுக்குள்ள.
கொஞ்சம் சரியுங்கோ, கொஞ்சம் சரியுங்கோ.
எங்கே என்ன டைம் ஏழு தான்.
இட்டலி சட்டி மாதிரி சொல்ல படா.
இல்லை இல்லை, ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா எடுங்க, ஒவ்வொண்டா எடுத்து காட்டுங்க. அது சின்ன கிண்ணம் மாதிரி இருக்கும்.
சின்ன சின்ன கிண்ணமா இருக்கும்.
ஆ
அதுல ஒரு சரக்கு சாமான்
எனக்கிட்ட ஏழு தான் இருக்குது.
தெரியுது.
இது வெந்தயம் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ
இது கசப்பா இருக்குது.
ஆ சரி சரி, ஓகே ஓகே
ஆ இல்லை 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 இல்லை. சரி சரி சரி, ஓகே. ஒவ்வொண்டா காட்ட வேண்டாம்.
வெந்தயம்.
ஓகே
இது மிளகு. இந்த இருக்கு மிளகு, இந்த இருக்கு மிளகு. இது கடுகு. இந்த இருக்கு கடுகு,
ஓகே.
கடுகு. மற்றது கிராம்பு, கிராம்பு.
ம்.
மற்றது நச்சீரகம் பெருஞ்சீரகம் போட்டு வச்சிருக்கிறது இதுக்குள்ள.
கிராம்பா கராம்பா? சரி.
கிராம்பு, கராம்பு, கிராம்பு. நாங்க கிராம்பு தான் அந்த முறை பேச்சுவார்த்தையில சொல்றோம். கடுகு, கிராம்பு.
சரி.
இல்லை, கீனா தான் சரி, கிராம்பு தான் சரி.
இதுக்கு என்ன பேர் சொல்ல போறீங்க?
ஆ?
நான் காட்டுறதுக்கு
அது அண்- அண்ணா தெரியல, உங்களோட பேக்ரவுண்ட் வந்துருக்கு அதுல, அது எடுங்கோ. தெரியல.
அஞ்சரை பட்டி தெரியாம இருக்கிறீங்களே. அப்ப பாருங்க எவ்வளவு எவ்வளவு விவேகமான
தபால் பட்டி தெரியும், தி- நீ தபால் பட்டி தெரியும், நீத்து பட்டி தெரியும்,
தெரியும், நாங்கள் பாவிக்கிறேன்.
அஞ்சரை பட்டி
தீப்பட்டி தெரியும்.
சிறப்பட்டி தெரியும், ஆனால் நாங்கள் பாவிக்கிறேன்.
சாமான்களை முடிஞ்ச போட்டு வச்சு
பாவிக்கிறதில்ல. ஆனா நாங்கள் குசினிக்கு என்று சொன்னாங்கள், அதையும் ஏற்றுக்கொள்ளலாம் தான். எங்க இருக்குமாண்டா குசினிக்குள்ள தானே.
ஆ நாளெல்லாம் பாவிக்கிறது எங்க குசினிக்கெல்லாம் இருக்கு போட்டு.
இல்லை இல்லை, இப்போ நான் பாவிக்க இல்லைன்றதுக்காக நாங்கள் பிள்ளையான்னு சொல்லல தானே.
அதை நான்
ஆ.
பாவிக்கலாட்டி நான் அஞ்சரை பெட்டி நார்மலா எல்லா இடத்துலயும் இருக்குது அஞ்சரை பெட்டி. என்ன இப்ப நாங்க கடைக்கு போனா கூட அந்த காலத்துல பெட்டி பெட்டி பெட்டியா சாமான்கள் வச்சு அதுக்குள்ள அதையும் அஞ்சரை பெட்டியான்னு சொல்லுவாரு. சீரை கொண்டுக்குள்ள இருக்கும், மல்லி கொண்டுக்குள்ள இருக்கும், அப்படி ஒவ்வொன்று ஒன்று இருக்கும்.
ஆ.
அப்ப நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து தான் நாங்க கொடுக்குறது. என்ன அப்படி இருக்குது தானே அஞ்சரை பெட்டி.
ம் ம் சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அந்த காலம்
வாழ்த்து.
வந்தது
இப்ப போங்கோ, கடைக்கு போங்கோ.
வாணி வாணிக்கும் வாழ்த்துக்கள். வாணி வாணி டக்கண்டு உடனே சொல்ல பிடிச்சிட்டீங்களா?
என்னுடைய சிந்தனையில் வந்தது. இல்ல, நான் ஒன்று சொல்றேன், என்னுடைய சிந்தனையில் வந்தது ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளவிட்டு ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தவிர்க்கட்டும்.
காட்டுக்கா.
இது இதுதான் இதுதான் இங்கே ஜெர்மனாக்கள் இது அஞ்சரை பெட்டி என்ன சொல்லலாம். இதை
இதான் இதையும் சொல்லலாம் தான் அஞ்சரை பெட்டின்னு சொல்லி இதான் இதான் வச்சிருக்கிறது ஜெர்மனான்னு சொல்றாங்க, ஜியாக்கா சொல்றாங்க, ஜெர்மனாக்கள் பாவிக்கிறதா.
இது அஞ்சரை பெட்டி. இல்லை, இப்படித்தான் நாங்கள் வச்சிருக்கோம்.
காட்டு. அ- அண்ணா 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 அண்ணா.
இது
ஓ போ- இப்படி பிளாஸ்டிக். ஓகே.
இதை போத்துல போட்டு வச்சிருக்கிறோம். அப்படி வச்சிருக்கோம்.
வீசண்ணா நீங்கள் கதைச்சா தான் வீசண்ணா வெளியில் வருவீங்க.
ஓ சில இங்க ப-
காட்டுங்க, நீங்கள் கதைச்சு கொண்டு காட்டுங்க, உடனே தான் நீங்கள் இப்போ இதில்
ஆமா.
இது எத்தனை?
வருவீங்க.
பவுடரா இருக்குது,
ஓ
ஆறு ஏழு இருக்குது.
மிளகாத்தூள் பவுடர்
என்ன இப்ப இது
தூ- தூக்கு சட்டி மாதிரி கீழே.
நான் இப்படி பதினாறு
ஓகே.
ம்
பவுடர் இருக்குது இதுக்குள்ள நான் சொன்னேன்
புது அண்ணா வச்சிருக்கிறது மேலையும் கீழேயுமா ரெண்டு தட்டா?
ரெண்டு எட்டு மல்லி இருக்குது, பவுடர் ஃபார்ம்ல இருக்குது, மற்ற சரக்குகள் எல்லாம் இருக்குது.
ஓகே.
உருட்டி
இப்ப இங்- இங்- இங்கு வாணி சில பேர்ட்ட வீடுகள்ல குசினிக்குள்ள சிவரில மரத்தால அப்படியே அழிச்சு போட்டு அப்படியே அந்த பாக்ஸ் மாதிரி வைக்கிற மாதிரி.
சலிச்சு சலிச்சு வச்சிருக்காங்க.
ம்
அதுதான் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவார்கள். சாமான்கள்
ஆனா என-
இப்ப
எடுக்கிறதுக்கு
எனக்கு உண்- உண்மையில எனக்கு அஞ்சரைப்பட்டி என்ற சொல்லு நான் அஹ், மற- அஹ், எனக்கு
எழுதி பாருங்க, எழுதி
நான் அந்த வீட்டை அந்த அந்த
தெரியாது.
அஞ்சரை பெட்டி இருக்குதா இல்லையா எழுதி பாருங்க. அஞ்சரை பெட்டி
ஏன் எத்தனை நேரம் நாங்கள் இதில் கதைச்சது அஞ்சரை பட்டியை பற்றி? நீங்கள் கேட்க இல்லை.
இல்ல அததான் எனக்கு அந்த ஞாபகமும் வரையில வரவும் வரையில.
சரிங்க, கதைச்ச நாங்கள் இதில்
நான் இப்பதான் எழுதுனேன்.
எனக்கு தெரியும், எல்லாரும் வச்சிருக்கேன், நம்ம தெரியும்.
அஞ்சரை பட்டியை கதைச்சு
ஆனா அது இதெல்லாம் கண்டுபிடிக்கல. அது
இந்த ராணி நாங்கள் கூட கதைச்சிருக்கிறோம் அஞ்சரை பெட்டியை பற்றி.
ம்.
கதைச்சு அஞ்சரை பட்டியை பற்றி கதைச்சு நாங்கள் அஞ்சரை பட்டியை கதைச்சி
ஒரு முறை கதைச்சிருக்கிறோம்.
சாமான்
வந்தது என்னத்துக்குண்டா, ஏதோ ஒன்று இப்படி தான் வந்தது, பழமொழியா ஏதோ ஒன்று வரத்தை நாங்கள் அஞ்சரை பட்டியை பற்றி கதைச்சது.
கிராம்பு கிராம்பு அது
அஞ்சு இருக்கும், ஏழும் இருக்கும், ஒன்பதும் இருக்கும். சில நேரம் பெரிய கிண்ணம்னா நாலு இருக்கும் அதுக்குள்ளே. அப்போ அஞ்சரை பட்டியன்னு சொல்லேல, அதான் சில நேரம் ஏழு எட்டு ஒன்பது.
ஆ,
இப்போ ஈசானண்ணா காட்டினது அது பட்டி இல்லை உண்மையில்.
அஞ்சரை பெட்டி ஏழரை பெட்டின்னு சொல்லுகிறார்கள்.
போத்து
அந்த நல்ல சின்ன சின்ன பனை குண் பனை பனை குண்டா இருக்குதான் இந்த பனை ஓலையால் இழைச்சது.
ம் அதில் இருக்கிறதோமோ ஒவ்வொரு ஒவ்வொட்டா இருக்குமா, அரை அரை மாதிரி.
அதை இழைச்சுதான் கூடைக்குள்ள வச்சிருப்பார்கள். அதை
ஆ எனக்கு ஞாபகம் இருக்குது. அது வச்சுருந்தவங்க அப்படியே திறந்துட்டு அப்படி மூடுவாங்க, அதுக்குள்ளே எல்லாமே இருக்கும். அதுவும் ஒரு அஞ்சரை பட்டி தான். அப்போ தான் இதாக வந்தது.
அதான் சின்ன நேரத்துல மூடியும் வச்சிருப்பார்கள்.
இப்போ சில்வராக வருது.
அந்த கூடைக்குள்ள மூடி வச்சிருப்பார்கள்.
மூடி மூடியோட.
அஞ்சரை பெட்டி, அதுதான் அஞ்சரை பெட்டின்னு இந்தியாவில நிறைய எல்லோரும் இதைத்தான் வச்சிருக்காங்க அஞ்சரை பெட்டி.
ஆ ஆ ம் ம்.
நான்
அநேகமாக இருக்கும். ஈஸி தானே, எல்லாத்தையும் போட்டு வச்சு விட்டா இருக்கும். சிலர் போத்தல்களில் வச்சு குக்கருக்கு மேலே வச்சிருப்பார்கள்.
எவ்வளவு
அப்போ எல்லாம் சேர்ந்தது தான் சொல்கிறார். சரி.
இது அப்படியே மூ- அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. டக்குனு ஒரு கப்புக்குள்ள எண்ணெயை போட்டுட்டு மட்டும் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் அப்படியே போட டக்குன்னு அள்ளி அள்ளி கிண்டி போடுறது தானே.
ஆ.
ஈஸி தானே இது.
ஏன் அஞ்சரை பெட்டி என்று சொல்லலாம் என்ன?
ஓ, இதுவும் அஞ்சரை பெட்டி தான். இந்த இப்ப விதவிதமா வச்சிருக்கிறீங்க.
இது
ஈசன்னா விதவிதமா வச்சிருக்கிறீங்க அஞ்சரை பெட்டி.
இது அடுத்த செட்.
ஆ, இங்கிலீஷ் சமையல்.
ம். பட்டிக்கெல்லாம் வச்சிருக்கு.
இது அஞ்சரை பெட்டி என்று சொல்லலாம், பிஸ்கட் பெட்டி என்று
பிசு பிசு கோத்து பட்டி அடிச்சு.
பட்டிக்கெல்லாம் வச்சிருக்கலாம் மட்டும்.
கோர்த்து எல்லாத்தையும் கோர்த்து பிசுக்கோத்து
ஆ, அது நல்ல ஐடியா தானே. ஆ,
பிசுக்கோத்தண்டு சொல்றானே, அதுக்காக
அது என்ன
பிசு கோத்து பட்டி.
இது பிசுக்கோத்து பெட்டி.
புஸ்தகத்தை பட்டிக்கெல்லாம் வச்சிருக்கிற.
பிஸ்கட் பெட்டி எடுத்து பிசுக்கோத்து பெட்டியாக கோர்த்து வச்சிருக்கு.
ஆ, நல்ல ஐடியா.
அஞ்சரை பட்டி மாதிரி தான்.
ம்.
அப்போ இதில் என்னண்டா இது ஒவ்வொன்றும் கிடக்குது.
இதுவும் இதுவும் அதுதான் அந்த தூள்கள், சீரகம், ம்.
ஆ, மிண்டுகள், கருவா இப்படியே வச்சு வச்சு போடுறது எல்லாத்துக்குள்ள. இது ரோஸ்டிங் அதுகளுக்கு அப்படியே தூவ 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 நல்லா இருக்கும் சிக்கன்.
ம்.
ம் ம்
தேவையில்லை. அதை மூடிலே எழுதிப்பாங்கள்.
ம்.
ஆஹ் போட வேண்டியதுதான்.
அதை கொண்டு வந்து டேட் முடிய நேற்று பார்க்குறேன், பேக்கிங் பவுடர் எடுப்போம்ட்டு மூன்று இருந்தது திறக்காம.
ம்.
அவ்வளவும் டேட் முடிஞ்சு இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு பாவிக்காம இருந்திருக்கு. ஆகவே இந்த கொரோனா டைமில் நிறைய வாங்கின அவள் கேக் செய்கிறதுக்கு பொழுதுபோக்குக்கு.
எல்லா இடமும் அதுதான்.
ஆ, பார்த்தா முழுதும் டேட் முடிஞ்சு. அநியாயம் என்ன. ஆனால் சொல்லுவார்கள் சில ட்ரை சாமான்கள் இப்போ டேட் முடிஞ்சாலும் பரவாயில்லன்னா நான் பயம் என்ன. ம், அப்படி இருக்குது
வாணி, பேக்கிங் பவுடர் டேட் முடிஞ்சாலும் பாவிக்கலாம் தானே?
அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்படியா?
பேக்கிங் பவுடர் பாவிக்கலாமா நீ? அது இது இல்லை, அது பேக்கெட் பண்ணி எடுக்கணும்.
அதுவும் பாவிக்கலாம்.
அதான் பா
அது முடிஞ்ச.
உடையா உடைச்சு உடைச்சு திறந்திருந்தா தான் பாவிக்க முடியாது. உடையாம இருந்தா பாவிக்கலாம்.
ஆமாம்,
இது உடையாமல் இருக்கு.
ஆ, அது பாவிக்கலாம்.
அது பாவிக்கலாம். ம்.
ஆ, பயமில்லை தானே.
பாவிக்கலாம். பேக்கெட் பண்ணி.
இல்லை, சில அந்த ட்ரை ஆனதுகள் உண்மையிலேயே பாவிக்கலாம் கண்டிப்பாக. மாதுகள் அந்த இது ம், தனி தண்ணீர் இது இல்லாத பாவிக்கலாம்னு சொல்லுவார்.
ம்.
ம். அப்படி நைட்டு மூண்டு தேடி என்ன க்ளீன் பண்ணுறதுக்காக தேடி போன இடத்துல அது பிறகு டெலிமினியில் பார்ப்போம். அது யூடியூப்பில் பார்த்தது தான், கொப்பி தான் பார்த்து போட்டு பார்த்தா பரவாயில்ல, டேட் முடிஞ்சது க்ளீன் பண்ணலாம் தானே. அப்போ அது ஓகே.
கிளீனிங்குக்கும் பாவிக்கலாம் தானே அது.
ஆ ஆ சரி. இப்போ இலக்கியம் தரப்போறீங்களா இருக்கா?
இளமையா இருக்கு வாணி.
ஆ, மற்றது சிவதர்சனி அவர்களது அது பூக்கள் பற்றி எடுத்து வந்திருந்தார். அவரது தினக்கவி அதுவும் சிறப்பாக அமைந்தது.
ஓ.
வாழ்த்துக்களை இட்டபடி தினக்கவி நிறைவுக்கு வருகின்றது. இலக்கியம்.